இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரெண்ட்ஸ் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
பழனியில் கண்டுபிடிக்கப்பட்ட 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முந்தைய கல்லாங்குழிகள் கூறும் வரலாறு. பழனி அருகே கிராம மக்கள் விளக்கேற்றுவதற்காக பயன்படுத்தப்பட்டு வந்த குழிகள் மனித இனத்திற்கு முன்பு வாழ்ந்த ஹோமோ எரெக்ஸ் மனிதர்களால் 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட வடிவங்கள் என்பதை பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த மானுடவியல் ஆய்வாளர் நேரில் வந்து ஆய்வு செய்து உறுதி செய்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பாலசமுத்திரம் அருகே உள்ளது குருமம்பட்டி கிராமம். இந்த கிராமத்தில் உள்ள பவளக்கொடி அம்மன் கோவிலின் கல்வெட்டுகளை படித்து கோவிலின் வரலாற்றை கூறும்படி அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பழனியில் வசிக்கும் தொல்லியல் ஆய்வாளரான நாராயணமூர்த்தியை கடந்த 2017ஆம் ஆண்டு அழைத்திருக்கின்றனர். இதனை அடுத்து அங்கு சென்ற அவர் கோவிலை சுற்றியுள்ள பகுதியில் ஆய்வு செய்திருக்கிறார். அப்போது அருகில் வயல்வெளியில் பாறையின் மீது இருந்த குழிகள் என்னவென்று கிராமவாசிகளிடம் கேட்டுள்ளார். அதற்கு அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்ற மக்களால் பயன்படுத்தப்பட்ட இடம் என கூறியிருக்கின்றனர். அதன் அருகே சென்று தூய்மை செய்து அந்த குழிகளை பார்த்தபோதுதான் அவை பழங்கால கல்லாங்குழிகள் என தெரிய வந்துள்ளது. பாறையின் மீது இருப்பது கல்லாங்குழிகள் என்றும் அவற்றின் வரலாறு பற்றியும் மக்களுக்கு கூறிவிட்டு பாதுகாக்கும்படியும் கூறியிருக்கிறார். 7 ஆண்டுகளுக்கு பிறகு தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி உலகம் முழுவதும் பழங்குடி மக்கள் கல்லாங்குழிகள் பற்றி ஆய்வு செய்து வரும் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த மானுடவியல் ஆய்வாளரான ரொமைன் சைமனஸ் என்பவரை அழைத்து வந்து கடந்த ஜனவரி 23ஆம் தேதி கல்லாங்குழிகள் பற்றி ஆய்வு செய்ய சென்றபோது வயல்வெளியின் அருகே கல்லாங்குழிகள் இருந்த பகுதியை மக்கள் வேலி அமைத்து மண் போட்டு மூடி பாதுகாத்து வந்தது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து அந்த வேலிகளை அகற்றி மண்ணை தோண்டி கல்லாங்குழிகளை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது அந்த கல்லாங்குழிகள் ஹோமோ எரெக்ஸ் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது என தெரிந்துள்ளது. தற்பொழுது வாழும் மனிதர்கள் ஹோமோ சேப்பியன்ஸ் என்றும் நமக்கு முன்பு முதன் முதலில் நிமிர்ந்து நடக்க தொடங்கிய மனித இனத்தை ஹோமோ எரெக்ஸ் என கூறுவார்கள். கல்லாங்குழிகளை தகவல் பரிமாற்றத்திற்காக ஹோமோ எரெக்ஸ் மனிதர்கள் உருவாக்கியதாக கூறுகிறார் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த மானுடவியல் ஆய்வாளர் ரோமான் சைமனஸ். இந்த பாறைகளில் கிடைத்த வடிவங்களில் எந்த ஒரு விலங்கின் உருவமும் இல்லை. ஒரு பெரிய வட்டத்தை சுற்றி சிறு சிறு வட்ட வடிவிலான அமைப்பை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். கல்லாங்குழிகளை தொடர்ச்சியாக உருவாக்கிய ஹோமோ எரெக்ஸ் மனிதர்கள் இதன் மூலம் அடுத்த தலைமுறைக்கு தகவல்களை கதை வழியாக கடத்த முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் இதன் மூலம் உணர முடியும். தென்னிந்தியாவில் இதுபோல கல்லாங்குழிகள் கோயில்களின் அருகிலேயே கிடைக்கின்றன. தற்போது கூட மாரியம்மன் கோயிலுக்கு அருகேதான் இந்த கல்லாங்குழிகள் கிடைத்துள்ளது. இவை 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முதல் 4 லட்சம் ஆண்டுகளுக்கு முன் உருவாக்கப்பட்டு இருக்கலாம் என தெரிகிறது என்று தெரிவிக்கிறார் சைமனஸ். தொடர்ந்து பேசிய அவர், கல்லாங்குழிகளின் வயதை நேரடியாக கணக்கிட இயலாது என்றும் அதன் அருகே இருந்து கிடைக்கக்கூடிய மனித எலும்புகள், எரிந்த நிலையில் உள்ள விறகு கட்டை, சாம்பல்களை ஆய்வு செய்து அது உருவாக்கப்பட்ட காலத்தை கண்டறியலாம் என்றும் தெரிவிக்கிறார். அந்த முறையில்தான் தென்னாப்பிரிக்காவின் பாலைவனத்தில் எடுக்கப்பட்ட கல்லாங்குழிகளுக்கு 4,10,000 ஆண்டுகள் வயது என கணக்கிடப்பட்டது.
பழனியில் கிடைத்த கல்லாங்குழிகள் கிட்டத்தட்ட அதே வடிவத்திலும் அதே அளவிலும் ஒத்துப்போயிருக்கிறது. எனவே இதனை ஒப்பீடு முறையில் 2 லட்சம் முதல் 4 லட்சம் ஆண்டுகள் பழமையான கல்லாங்குழிகள் என கணக்கிடலாம் என்று அவர் தெரிவிக்கிறார். பழனியில் கிடைத்தது உலகின் மூன்றாவது பழமையான கல்லாங்குழிகள் என்றும் தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி தெரிவித்துள்ளார். பழனி குருமம்பட்டி அருகே கண்டுபிடிக்கப்பட்ட கல்லாங்குழிகளில் 191 குழிகள் உள்ளன. இதில் சிறிய, நடுத்தர, பெரிய அளவிலான குழிகள் உள்ளது. சிறிய குழிகள் 4 சென்டிமீட்டர் விட்டமும் 1 சென்டிமீட்டர் ஆழமும், பெரிய குழிகள் 15 சென்டிமீட்டர் விட்டமும் 13 சென்டிமீட்டர் ஆழமும் உடையதாக உள்ளது. குழிகள் சமமற்ற முறையில் உள்ளன. ஒரு பெரிய குழியை சுற்றி பல சிறிய குழிகள் உள்ளன. அதேபோல் பெரிய குழிகள் வரிசையில் தொடர்ச்சியான குழிகளாக பாறையின் சரிவில் ஒழுங்கற்று இருக்கின்றன. இந்த வடிவங்கள் கீழ்த்தொல் பழங்காலத்தைச் சேர்ந்தவையாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்கு முன்பாக மத்திய பிரதேச மாநிலம் பீம்பேட்காவில் 7 லட்சம் ஆண்டுகள் பழமையான கல்லாங்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. இதுவே உலகின் மிக பழமையான கல்லாங்குழிகள். அதற்கு அடுத்தபடியாக தென்னாப்பிரிக்காவின் கலகாரி பாலைவனத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்லாங்குழிகள் 4 லட்சம் ஆண்டுகள் பழமையானது. தமிழ்நாட்டில் திருச்சி, திண்டுக்கல், தூத்துக்குடி, தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களில் பல கல்லாங்குழிகள் கண்டறியப்பட்டுள்ளன. ஆனால் அவை அனைத்தும் புதைக்குழிகள் அருகில் கண்டறியப்பட்டவையே. அது முன்னோர்கள் நினைவாக உருவாக்கப்பட்டு இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அதேபோல் பழனியில் எடுக்கப்பட்ட கல்லாங்குழிகள் உருவாக்கப்பட்ட பாறை ஆர்க்கியன் புரோட்டரோசாயிக் காலத்தைச் சேர்ந்தது. இவையும் முன்னோர்களின் நினைவாக உருவாக்கப்பட்டு இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றங்கரை நாகரிக மனிதன் உருவாக்கிய வடிவமே அந்த கல்லாங்குழியாக இருக்கும் என புவியியல் ஆய்வாளர் மணிகண்ட பாரத் என்பவர் கூறுகிறார். பழனி அருகே கல்லாங்குழிகள் எடுக்கப்பட்ட பாறையின் புகைப்படத்தை தொல்லியல் ஆய்வாளர்கள் அனுப்பியுள்ளனர். அதனை புவியியல் அமைப்பை ஆய்வு செய்தால் முன்பு அந்த பகுதியில் இருக்கும் புவியியல் அமைப்பின் வரலாற்றை தெரிந்து கொள்ள முடியும் என்றும் கருதப்படுகின்றது. இந்த கல்லாங்குழிகள் பாறையை ஜியோமார்பாலஜி ஸ்டாட்டிகிராபிக் மேப்பிங் முறையில் குருமம்பட்டி பகுதியில் காவிரியின் கிளை ஆறுகளாக 2 ஆறுகள் குறுக்கே பாய்ந்தது அழிந்து போயிருப்பது தெரிகிறது. மேலும் அந்த பாறைகள் 150 மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என கண்டறியப்பட்டுள்ளது. அந்த குழிகள் எரிமலை வெடிப்பினால் உருவாகவில்லை என்றும், ஏனென்றால் அந்த பகுதியைச் சுற்றியும் பழனி, கொடைக்கானல் மலைகள் மட்டுமே உள்ளன. எனவே இந்த வட்ட வடிவிலான அமைப்புகள் கற்களை கொண்டு ஆற்றங்கரையில் வாழ்ந்த மனிதர்கள் தான் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் உறுதி செய்ய முடியும் என்றும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.